நமது அன்றாட உணவுப் பொருளாகிவிட்ட உருளைக்கிழங்கின் வரலாறு நமக்கு வியப்பளிக்கக்கூடியது. தங்கத்தை தேடிச் சென்ற ஸ்பெயின் நாட்டு வீரர்களுக்கு தங்க இடம் கிடைத்ததோ இல்லையோ, ருசிமிக்க உருளைக்கிழங்கு கிடைத்தது. அவர்கள் மூலம் அது ஸ்பெயின் நாட்டிற்கு பரவியது. பின்னர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதில் இந்த கிழங்கு இத்தாலிக்கு கொண்டு சென்று பயிரிடப்பட்டது. அங்கிருந்துதான் மற்ற மேலை நாடுகளுக்கு அறிமுகமானது. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டில் அயர்லாந்தில் பயிரிடப்பட்டு பின்னர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் இங்கிலாந்துக்கும் பரவியது. போர்த்துகீசியர் மூலமாகத்தான் உருளைக்கிழங்கு இந்தியாவுக்கு வந்தது என்கிறார்கள். நம் நாட்டு மக்களால் அப்போது அது விரும்பிய உணவுப் பொருளாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பதினேழாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரிடமிருந்து இந்த கிழங்கின் மகிமையை நம் நாட்டு மன்னர்கள் அறிந்து உணவில் சேர்த்து கொண்டனர். மெல்ல மெல்ல அதை மற்றவர்களும் உண்ணத் தொடங்கினர். பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் இந்தியாவில் அதை பயிரிடத் தொடங்கினர். இவ்வாறு காட்டுக்கிழங்காக இருந்த உருளைக்கிழங்கு நாட்டு மக்கள் உண்ணும் உணவுப் பொருளாக மாற்றம் பெற்றது. உருளைக்கிழங்கு செடியின் பூவை பெண்கள் தங்கள் தலையில் சூடவும் ஆண்கள் தங்கள் மேலங்கிகளில் செருகிக் கொள்ளவுமே ஆரம்பத்தில் பயன்படுத்தினர் என்பது கூடுதல் தகவல்.